இன்னைக்கு சண்டே எப்படி போச்சு? சண்டே ஸ்பெஷல் என்னென்ன? விரதம் பிடிச்சவங்க என்னென்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு டே எப்படி போச்சு நண்பர்களே? ஹாய் ஹாய் ஹலோ அன்பு உறவுகள் வாங்க பேசலாம். புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ உறவுகள் வாங்க அன்பு நண்பர்கள். ஹாய் ஹாய் அன்பு நண்பர்கள். ஹாய் ஹலோ டே எப்படி போச்சு நண்பர்களே? நல்லா போச்சா? ஹாய் ஹாய் நண்பர்கள், யார் இன்னைக்கு ஃபஸ்ட்டு லைக் யார் அது? வாங்க வாங்க உறவுகள் நண்பர்களே வாங்க பேசலாம். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சுங்க. அதாவது நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் என்ன சொல்லிட்டாரு, பேசிக்கிட்டே இருந்தோம் நல்லா, பரவாயில்லங்கக்கா நல்லா இருக்கீங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தார். பேசி நம்ம பிஸ்னஸ் பற்றி கேட்டார், சொல்லிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு டக்குன்னு வளர்ந்துட்டீங்க, ஒரு பக்கம் பார்த்தா சந்தோஷமாக இருக்குன்னு, ஒரு பக்கம் பொறாமையாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு பொறாமை போகிறதுக்கு என்ன, நம்ம உழைச்சி தானே வந்தோம், யாரையும் ஏமாற்றி வரல இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதே மாதிரி என்றைக்குமே நம்ம உழைச்சி வந்தோம்னா நம்மளை பார்த்து ரெண்டு பேரும் பொறாமை படத்தான் செய்கிறாங்க. அதனால் thank you. First நண்பர் யார் லைக் பண்ணிக்கிங்க வாங்க. நம்மளை போகிற பார்த்து பொறாம போகிறதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டாக உண்மையாக நேர்மையாக வாழ்ந்து காட்டணுங்க. ஹாய் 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 ஹலோ வாங்க நண்பர்களே. புதுசாக நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக வாழ்ந்து நம்ம பிஸ்னஸ் நல்ல நிலைமைக்கு போகணுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ஏமாற்றாதீங்க, யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதீங்க. நம்ம நமக்கானவங்களா மொதல் இருக்கணும். அப்போ தான் நம்ம பிஸ்னஸ்ஸு நல்லபடியாக கொண்டு போக முடியும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே வாங்க பேசலாம். நீங்கள் அந்த மாதிரி என்னென்ன இன்சிடென்ட் தஞ்ச சந்திச்சிருக்கீங்க சொல்லுங்கள். ஹாய், நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யார் யார் வீட்டில் நம்ம அந்த சேனல் அன்றைக்கி லைவில் சொன்ன மாதிரி இன்னும் இந்த பாக்கெட்டில் இருக்கிற மசால் பொடி, மஞ்சப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க? Hi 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 hello hi நண்பர்களே, வாங்க பேசலாம். நம் உறவுகள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi hello. சின்ன தலைவர் அப்போ அதை வந்து ஜூம் பண்ணி தோசையில் தேனை ஊற்றி தாங்க சாப்பிடுவேன் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஹாய் ஹலோ, வாங்க வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் வாங்க. இன்றைக்கி டே எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சா? எத்தனை பேர் தோசையில் தேன் ஊற்றி போட்டு சாப்பிட்ருக்கீங்க? யார் யாருக்கு பிடிக்கும்? நம்ம வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்க. நம்ம சின்னவர்லேருந்து பெரிய ஆளுலேருந்து எல்லாருமே தோசையில் தேன் ஊற்றி சாப்பிடணும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களை எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் தோசையில் தேன் ஊற்றி சாப்பிட்றது? ஹாய் ஹாய் நண்பர்களே, வாங்க வாங்க பேசலாம். இந்த மாதம் இருபத்தாறாந்தேதி நம்ம கோயிலுக்கு போகிறோங்க, பழனிக்கு போகிறோம். முருகரை பார்த்து சந்தித்து அவரோட அருளை வாங்கிட்டு வரணும். யார் யார் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க மாலை போட்டு? இருபத்தாறாந்தேதி போட போகலாம்னு இருக்கேங்க. இப்போ பழனியில் வர மொபைல் யூஸ் பண்ண போன வருஷமே போனப்போ மொபைல் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே. ஹாய் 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 உறவுகள், வாங்க உறவுகளே. அன்பு உறவுகளின் அன்பு உரையாடல். இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். ஹாய் ஹாய் நண்பர்கள் வாங்க. எல்லாம் வல்ல முருகர் எல்லாருக்கும் அவரோட அருளை கொடுத்து எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஹாய். கடகராசி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எல்லாரும். ஆனால் கடகராசி கடந்தே போக முடியாத மாதிரி அடிக்குதுங்க. யார் யாருக்கு இந்த ராசி பலன் மேலே நம்பிக்கை இருக்குது? எனக்கு கொஞ்சம் நஞ்சம் இருந்துச்சுங்க, அந்த நம்பிக்கையும் கிடையாது. ஹாய். யார் யார் என்ன ராசி? நான் கடகராசிங்க. கடகராசிக்கு கடகந்தான்னு வச்சுக்கோங்க, வச்சு செய்கிறாங்க. எங்கிட்டு போனாலும் அடிதேன். கடகராசி நண்பர்களுக்கு வருஷமெல்லாம் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அடிதே போல இருக்கு. இங்கிட்டு போனால் அங்கிட்டு அடிக்கிறாங்க, அங்கிட்டு போனால் அங்கிட்டு அடிக்கிறாங்க. எப்படா உட்காரோன்னு நினச்சா உட்கார இடத்துல அடிக்கிறாங்க.
சரி வேண்டாம்.
ஹாய் ஹாய், வாங்க வாங்க உறவுகள், அன்பு நண்பர்களே வாங்க.
ம் குடிச்சிட்டு
ஹாய் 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 நண்பர்கள், ஹாய் ஹாய். சின்னவாண்டு பயங்கர சேட்டை பிடிச்சவங்க. இந்நேரமே கண்ணை கட்டுதே அப்படின்ற மாதிரி உறவுகள் வந்து பேசினாதான் எங்கள் தூக்கம் கூட கலையும். ஹாய்
இந்தா மத்தியா
ஹாய் ஹாய் ஹாய்
இந்தா இந்த அட்டி வச்சு திறக்க
அன்பு நண்பர்கள் வாங்க வாங்க உறவுகளே வாங்க
வா.
உறவுகள். ஹாய் நண்பர்களே வாங்க, உறவுகள் வாங்க பேசலாம்.
காரு காரு
யார் யார் என்ன கோயிலுக்கு போகிறீங்க? கடகராசி எல்லோரும் நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் கடகராசி நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலங்க. ஏன்னா நானும் கடகராசி தான். வச்சு செய்யுதுங்க கடகராசியை. ஹாய் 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 நண்பர்கள் வாங்க. அன்பு நண்பர்கள், புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. யார் யார் வீட்டில் சின்ன பையங்க சேட்டை பண்ணுறாங்களோ இல்லையாங்க, போட்டு பெரட்டி எடுத்துறாங்க. நம்மகிட்ட ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் அடிக்கிறாங்க. இங்கிட்ட ஒருத்தர் அடித்தா இங்கிட்ட ஒரு பக்கம் அடிக்கிறேன். சின்ன ஆள் இருக்கு பாருங்க, இந்த ரெட்டை சொல்லி வச்சது, அந்த ரெட்டை சொல்லி வச்சு ரெட்டை சொல்லி ஏத்தாப்புல சேட்டை பண்ணுது. ஆமாங்க, பயங்கர சேட்டை பிடிச்சவங்க ரெட்டை சொல்லிக்காரன் சின்னவன். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே பேசலாம்.
யார் யார் ஏரியாவில்
காட்டுக்கூடாது.
யார் யார் ஏரியாவில் நம்ம ஏரியாவில் என்ன போட்டிருக்காங்கன்னா ஸ்பெஷல் கேட்டால், ஸ்பெஷல் என்னென்னா சண்டே இன்னைக்கு நம்ம அண்ணன் நம்ம மாலை ஓட்டுருக்கோம், நம்ம வீட்டுக்கு எதுவும் வாங்க முடியாது. நம்ம அண்ணன் ஒருத்தர் வாத்து முட்டை வாங்கணும்னு சொன்னாருங்க. அதனால் இன்றைக்கி நம்ம ஊர்லேருந்து தாமரக்குளம் கூடலூர் பக்கத்தில் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு கேகேப்பட்டி போனோம், அங்கே இல்லை. அதுக்கப்புறம் தாமரக்குளத்துக்கு போயிருந்தோம். அங்கே போகவும் ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல கேட்டால் வாத்து முட்டை இல்லைண்ணே, இப்போ தானே வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனோம், அங்கே போய் வாத்து முட்டை வாங்கினோம். அவர் ஒரு முட்டை இருபது ரூபா சொன்னாருங்க. சரி சாரி பத்து ரூபா சொன்னார். இருபது முட்டை வாங்கிட்டோம், இரநூறுவா கொடுத்தோம். அதுக்கப்புறம் என்ன ஒரு ரெண்டு முட்டை சேர்த்து தாங்கண்ணேன்னு கேட்கவும் ரெண்டு முட்டை சேர்த்து வச்சிட்டாரு.
ம்.
வாத்து முட்டை இருபத்தி ரெண்டு முட்டையாக கொடுத்தாங்க, இரநூறுவா கொடுத்தாங்க. யார் நம்ம ஏரியாவில் எத்தனை ஒரு ஊரில் இந்த மாதிரி வாத்து முட்டை கிடைக்கும், எவ்வளோ ரேட் வரும்? ஹாய் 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 நண்பர்களே, வாங்க வாங்க உறவுகளே பேசலாம். ஹாய், நம்ம சேனலில் புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே.
போதும் போதும் உட்காந்துக்க.
ஹாய், இன்னைக்கு ஃபஸ்ட்டு லைக் யாருன்னு தெரில.
ஆமா.
ஹாய் உறவுகளே வாங்க.
பெல்ட் எடுத்துருவாங்க. பெல்ட்
ஹாய் ஹாய் நம் உறவுகள் வாங்க, சொந்தங்கள் வாங்க, பேசலாம். இன்னைக்கு சண்டே எல்லோரும் பிஸியாக இருப்பீங்கன்னு நினச்சி, ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் எல்லோரும் பிஸி ஆகிட்டாங்க போல இருக்குது. யாரையுமே லைவ்லேயே காணோங்க. நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹாய் ஹாய்
தொட அப்ப அடிச்சுக்குவாரு.
ஹாய் ஹாய் நண்பர்களே.
நந்தினி நந்தினி காய்ச்சல் படம் போயிட்டாங்க.
Hi buds, hi hi
இது உள்ள போயிட்டு பாருங்க.
ஹாய். யார் யார் வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இருக்குது? இந்த வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் வந்து அழுக்கு வந்து நிற்கும். பாருங்களேன், இப்போ உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி அந்த மாதிரி அழுக்கு வந்து நிற்கும். அந்த மாதிரி அழுக்கு வந்துச்சுன்னா அந்த பட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்ஸை இதில் வச்சு எடுங்க. பாருங்க, இந்த மாதிரி அழுக்கு இருக்குங்க தண்ணி வர இடத்துல.
சத்தம்
ஹாய், இப்படிலாம் சொல்லக்கூடாது.
சத்தம்
நான் வந்துட்டேன். Thank you தேங்க்யூண்ணே அழகண்ணே. ஹாய் மாப்பிள்ள சதீஷ்குமார், ஹாய் ஹாய். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் சின்ன பசங்களுக்கு கொடுக்குற பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் அழுக்கு இருக்கும். அதை நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் கம்பல்சரி க்ளீன் பண்ணுங்க. அங்கே பார்த்தீங்களா அழுக்கு.
இந்த
அதனால் மறக்காமல் எல்லோரும் அதை க்ளீன் பண்ணுங்கள். இல்லாட்டினா இந்த மோஸ்ட்லி இந்த வாட்டர் பாட்டில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் ஸ்கூலுக்கு
சந்தோஷ்குமார் சந்தோஷ்குமார்.
ஸ்கூலில் எல்லோரும் கொடுத்த வேண்டிய கட்டாயமாகி போகுது. அதனால் இந்த பட்ஸை யூஸ் பண்ணி முடிஞ்ச அளவு எல்லோரும் அதை க்ளீன் பண்ணி, ஆக்சுவலாக இதுக்கு தாங்க அந்த பட்ஸேவும் இது காதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அந்த டப்பாவிலே போட்டிருக்கோம்.
வேற
கவுன்ஸ் படித்து பார்த்தீங்களான்னு தெரியல எத்தனை பேர்.
அரிசி
அதனால் இடுக்கில் இருக்கிற
அரிசி டப்பா தான் போட்டிருக்காங்க. வெங்காயம் அப்பா எவ்வளோ வாங்குவாங்க?
இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் முடிஞ்சளவு எல்லோரும் இந்த வாட்டர் பாட்டில் இருக்கிறத க்ளீன் பண்ணி கொடுத்து விடுங்க பசங்களுக்கு, ரொம்ப நல்லதுங்க.
அது திறக்க முடியாது. சும்மா தேய்ச்சி குடி.
போடுங்க, க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ க்ளீன் பண்ண நீட்டாக இருக்குது.
காலி ஆயிடுச்சு,
மறக்காமல் நம்ம சேனலில் முன்னாடி லைக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். அப்போனா தாங்க லைக் விடுவோம். நீங்கள் லைக் பண்ணாமல் போயிடாதீங்க நம்ம சேனலில். முடிஞ்சளவு இந்த வாட்டர் பாட்டிலு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற சூழ்நிலை எல்லோரும் இருக்கும்.
காலி ஆயிடுச்சு.
முடிஞ்ச நல்லா க்ளீன் பண்ணுங்க. சுடுதண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி செஞ்சு கொடுத்து விடுங்க.
உப்பு உப்பு சில்வர்
இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, உப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல் உப்பு. கல் உப்பு எடுத்து வாட்டர் பாட்டிலில் போட்டு நல்லா குலுக்கி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஆச்சு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை, பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலோ சில்வர் வாட்டர் பாட்டிலோ, அது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கல் உப்பு போட்டு அப்படி நல்லா தண்ணி நல்லா குலுக்கி செஞ்சு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்து விடுங்க.
சில்வர் மருந்து வாய் வைக்கலாங்க. மருந்து மருந்து வாரம்
அது ரொம்ப நல்லதுங்க.
மருந்து
பார்த்தீங்களா, ஒரு வாட்டர் பாட்டில் அந்த தண்ணி போகிற இடத்துல எம்புட்டு அழுக்கு இருக்குது பாருங்க.
மருந்து சும்மா இருக்குல்ல, சும்மா மருந்து.
தெரியுதா? சரியாக தெரியல. ஹாய் உறவுகளே, எல்லாம் சொல்லக்கூடாது. நான் வந்துட்டேன். அழகண்ணே வந்தீங்க, வந்த நேரம் தெரியல சட் சட்னு ஓடிப்பிட்டீங்க. சந்தோஷ்குமார் அம்மா மாப்பிள்ள ஹாயா, வாங்க வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi hi.
மனசால் வார்த்தையால் ஒருத்தவங்களை காயப்படுத்திட்டீங்கன்னா சரி பண்ணவே முடியாதுங்க. ஒரு அடி அடிச்சிட்டிங்கன்னா கூட சரி பண்ணிடலாம். ஆனால் முடிஞ்ச அளவு யாரையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. வார்த்தையால் காயப்படுத்துகிறாங்க, அந்த காயத்தை சரி பண்ணவே முடியாது. ஒரு அடி அடிச்சிட்டா கூட, கோபத்தை அடிச்சிட்டா கூட ரெண்டாவது மறந்துக்கிறவங்க பேசிடுவாங்க. ஆனால் நம்ம பேசின வார்த்தையில் காயப்படுத்தினோம்னா அது சரியாக ரொம்ப லேட்டாகுங்க. லேட்டாகவும் இல்லை, சரியாக ஆகாது. சாகிற வரையும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு இடத்துலையாச்சும் கம்பல்சரி நினச்சிருவாங்க, அன்னைக்கு அந்த பையன் இப்படி நம்மளை பேசினார், அந்த அண்ணன் அப்படி நம்மளை பேசினார் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு இடத்துலையாச்சும் நம்ம நினைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் முடிஞ்சளவு யாரையும் வார்த்தையால் கஷ்டப்படுத்தாதீங்க. முடிஞ்சளவு எல்லோரும் பழகிக்கங்க ஃபஸ்ட்டு. என்ன நண்பர்களே, பழனிமலை முருகனோட அருளை வந்து இந்த மாதம் இருபத்தாறாந்தேதி கிடைக்கும்னு கோயில் கிளம்பி போகிறோங்க. பழனிமலை முருகனை பார்த்தா தாங்க மனசே கொஞ்சம் கஷ்டம் பாரம் எல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அரோகரா நம்ம தலைவர் உடனே பழனிமலை முருகனுக்கு அப்படின்னு சொன்னோன்னே அரோகரா அப்படின்ட்டு. சக்தி முருகனுக்கு அரோகரா சொல்லு. ம் உடனே அரோகரான்ட்டாருங்க அவர். அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம சின்னாள் சாமி கும்பிட கோயில் ரூம்குள்ளே போயிட்டு பழனிமலை முருகனுக்கு அப்படின்னு சொன்னோம்னா போதுங்க, அரோகரா அப்படி வந்துடுவார். ஹாய் ஹாய் நண்பர்களே, வாங்க வாங்க உறவுகள்,
பேர் என்ன அக்கா?
அன்பு நண்பர்கள்.
அக்கா. சரி அக்கா, சரி.
நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தாத்தா. அது தாத்தா.
ஹாய் ஹாய், நான் போகலாம்னு இருக்கேங்க பழனிக்கு.
தாத்தா தாத்தா.
கம்பத்துலேருந்து பழனிக்கு துரு பஸ்ஸுங்க. ட்ரெயின் பஸ்ஸெல்லாம் புக் பண்ணி போயிட்டு வந்துடலாம்னு இருக்கோம். காரில் போகலாம் பிளான் போட்டோம். கார் வந்து கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து பஸ்ஸில் போயிட்டு வந்துடலாம். ஆள் அதிகமாக இருக்குங்க. நம்ம கார் சின்ன கார் பத்தாது. அதனால் ஒரு பெரிய பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேங்க.
தண்ணி போடுமாப்பா. அப்பா எத்தனை நாள் தண்ணி போடுறது இருந்திருப்பேல.
ஹாய் ஹாய் நண்பர்களே, ஹாய் நண்பர் நண்பர்களே, உறவுகள் வாங்க பேசலாம்.
வராது. இதை வச்சு நான் என்ன செய்ய?
ஹாய் நண்பர்கள், உறவுகளே,
ஒன்று தான் இருக்கு. ஒரு நாள் தான் போட முடியும்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய், உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன், இனி நீ கதியே.
வணக்கம். சரி மோல்டுங்க.
பார்த்தேனே உயிரின் வழியே.
ஹாய் ஹாய் நண்பர்களே,
எப்படி பேசுங்க?
அன்பு உறவுகளே, வாங்க பேசலாம்.
சும்மா கையில் கொடுத்தே.
ஹாய் ஹாய் அன்பு உறவுகள், நண்பர்கள் வாங்க. யார் யார் என்னைக்கு கோயிலுக்கு போகிறீங்க? நம்ம இந்த மாதம் இருபத்தாறாந்தேதி போகிறோங்க பழனி பழனிமலை முருகனை சந்திக்கிறதுக்காக.
தொட.
வாங்க பேச போ கோயிலில் சந்திக்கலாம் எல்லாரும். ஹாய்
இதனால காலையில் போயிடுச்சுருக்கான். சரி சார்,
அன்பு நண்பர்கள்.
சொன்னேன், நான் ஒம்பது மணிக்கு மேலே போனால் அப்படியே எடுத்துட்டு அப்படியே படுத்துருவேன் கேட்டாரா? அப்போ நான் ஒம்பது மணிக்கு மேலே போட்டோம்னா அஞ்சு ரூபா தான் வருவாங்க.